மக்களே, வண்டி கரெக்டாக 6:50க்கு தாங்க வந்துச்சு. ஒரு 30 நிமிஷம் லேட்டு வண்டி. Karur to Trichy போகிற வண்டி ஃபஸ்ட்டு வண்டிங்க. மக்கள் செம்மையாக கூட்டமாக இருக்காங்க. ஃபஸ்ட்டு வண்டினால செம்ம கூட்டமாக தாங்க இருக்கும். சரியான ஸ்பீடு வண்டி. ஒரு 30 நிமிஷம் லேட்டு வண்டி. இந்த வண்டியை சூஸ் பண்ணிங்க, காட்டு வேகம் போகும். பக்கத்தில் மங்களூர் வண்டி நிற்கிது பாருங்கள். மினிட்ஸில் வண்டி எடுத்துட்டாங்க. ஒரு கரூர் ஜங்ஷன்லேருந்து கிளம்பிடுச்சுங்க வண்டி. ஃபஸ்ட்டு வண்டி திருச்சிக்கு. லேட்டுங்க வண்டி, ஒரு 30 நிமிஷம் லேட்டு. நெக்ஸ்ட்டு வண்டி திருச்சிக்கு டெமோ நிற்குது பாருங்கள், 7:30க்கு. ஹாய் வணக்கம் மக்கள். கரெக்டாக 7:30க்கு வந்துருச்சுங்க குளித்தலை. கரெக்டாக வண்டி ஒரு அரை மணி நேரம் லேட்டுங்க. கரெக்டாக 7:30க்கு ஆன் டைம் குளித்தலை. இங்கெல்லாம் வாழை மரம் தோட்டம் அதிகங்க. வாழைப்பழம் கம்மி ரேட்டு.
குளித்தலை ஸ்டாப்புங்க. மக்களே, ஃபுல்லாக வாழை மரத்தோப்பு தாங்க. Karur to Trichy. இங்கிட்ட வந்து ஃபுல்லாகவே வாழை மரம் தாங்க. அது குளித்தலையெல்லாம் எடுத்துக்கிட்டால் வாழைப்பழம் சீப்பே 15 ரூபா தான் கொடுப்பாங்க. ரொம்ப கம்மியான ரேட்டு. திருச்சி வந்துட்டாங்க. கரெக்டாக 8 மணிக்கு வருது இந்த வண்டி உள்ள திருச்சிக்குள்ளே என்ட்ரி. நண்பர்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. வண்டி செம்ம ரன்னிங்க. என்ன 20 மினிட்ஸ் லேட்டுனால தான் கொஞ்சம் இதாச்சு. பாருங்க, மறுபடியும் வாழை மரம், ஃபுல்லாக வாழை மரம் தான். நெல்லெல்லாம் அறுவடை பண்ணிட்டாங்க. நெல் அறுவடை பண்ணிவிட்டு வாழை மரத்தை போட்டாங்க. வண்டி செம்ம ஃபாஸ்ட்டுங்க, சரியான ஸ்பீடு. திருச்சிராப்பள்ளி ஃபோர்ட்டுங்க வந்துடுச்சு, அவ்வளோதான். ஃபுல்லாக வாழைக்கன்று தாங்க. என்னதான் வாழைக்கன்று போட்டாலும் விவசாயிங்களுக்கு அவ்வளோக்கு கிடைக்காதுங்க. இதை எடுத்து போய் விற்கிறவனுக்கு மட்டும்தான், கை மாற்றி விடுறவனுக்கு மட்டும்தான் நல்ல லாபம். விவசாயிங்களுக்கு ஒன்றுமே இருக்காதுங்க. ஹாய் மக்கள், திருச்சிராப்பள்ளி ஃபோர்ட்டு ஸ்டாப்புங்க. இங்கேயே வண்டி 8 மணிக்கு தான் வந்திருக்கு. ஒரு 20 மினிட்ஸ் லேட்டுங்க வண்டி.
திருச்சிராப்பள்ளி ஃபோர்த்து ஸ்டாப்புங்க. சும்மா ஒரு நிமிஷம் தான் நின்றுச்சு வண்டி. 8:20 தாங்க போகும் திருச்சிராப்பள்ளி மெயின் ஜங்ஷனுக்கு. வண்டி ஒரு 30 நிமிஷமே லேட் ஆயிடுச்சுங்க. வண்டி இன்றைக்கி ரொம்பவே லேட்டு. காரைக்கால் 12 மணிக்கு தாங்க போகும். சூப்பராக இருக்குங்க, ஜம்முன்னு இருக்குது. காலையில் வந்து உட்காந்துக்கலாம் டீ சாப்பிட்டேன். அருமையான ஸ்டாப்பு. ஹாய் மக்களே வணக்கம். கரெக்டாக 8:20ங்க வந்துருச்சு திருச்சிராப்பள்ளி. கொஞ்சம் சரியான சீத்தமுள்ளாக இருக்குங்க. ட்ரெயின் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளைஞ்சு போகுது. எப்பயுமே இந்த ட்ரெயின் ஒரு 20 மினிட்ஸ் லேட்டாக தாங்க வரும். அதனால் பொறுமையாக வந்து ஏறிக்கலாம். தஞ்சாவூர்காரங்க போய் ஒரு டீயை ஒன்று போட்டால் கரெக்டாக இருக்குங்க. இன்ஜின் மாற்றுவாங்க. ஒரு 20 மினிட்ஸ் நிற்கும்னு நினைக்கிறேன், இல்லாட்டி 15 நிமிஷம். இந்த ட்ரெயினுக்கு வரவங்க கரெக்டாக திருச்சிராப்பள்ளிக்கு 8 மணிக்கு வந்துடுங்க, கரெக்டாக இருக்கும். அருமையான அந்த திருச்சிராப்பள்ளி வந்து செம்ம ஜங்ஷனுங்க. பெருசு, ரொம்ப பெரிய ஜங்ஷன். ரொம்ப க்ளீன்னஸ் நீட்னஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். திருச்சிராப்பள்ளியிலேருந்து எல்லா ஊருக்கும் ட்ரெயின் இருக்குங்க. செம்மையாக அழகாக வளைஞ்சு போகுது, சூப்பராக இருக்குங்க. நம்ம ஜேர்னரி காரைக்கால், நாகப்பட்டினம் காரைக்கால். கரூர்லேருந்து வரவங்க இந்த ட்ரெயின் யூஸ் பண்ணிக்கோங்க. காலையில் ஃபஸ்ட்டு ட்ரெயின் 6:20க்கு.
அவ்வளோதாங்க, ஜங்ஷன் வந்துட்டோம். திருச்சிராப்பள்ளி சந்திப்பு. இங்கிட்டு தாங்க வரும் பிளாட்ஃபாரம். ரெண்டில் தான் வருங்க, ரெண்டு இல்லாட்டி மூணு. இல்லைன்னா ஃபஸ்ட்டுங்க, ஃபஸ்ட்டு இல்லாட்டி ரெண்டு. இதில் ஏதோ ஒரு பிளாட்ஃபாரம் தான் இந்த வண்டி வரும். ஆனால் ஃபஸ்ட்டு தான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பிளாட்ஃபாரம் தாங்க. இல்லை, திருச்சிராப்பள்ளி சந்திப்பு போர்டு. இல்லைண்ணே, இல்லை.